சிவசிவ திருச்சிற்றம்பலம். நாம் பிரண்டையின் பயனை பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். பிரண்டை காடு கரையில் வேலியோரங்களில் அதிகமாக படர்ந்து காணப்படும். பிரண்டை நாம் வேண்டாம் என்று கழித்து வைக்கக்கூடிய ஒரு பொருள் அல்ல. பிரண்டையின் பயன் நம் உடலுக்கு மிகவும் அதிகம். பிரண்டை உட்கொள்பவர்கள் அவர்களின் எலும்பு வலுவாக காணப்படும். நாம் எலும்பில் சிறு விரிசல் இல்லை விழுந்து கை ஒடிஞ்சாலோ பிரண்டையே அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பிரண்டை சாப்பிடுவதற்கு தொண்டை கரகரை என்று இருக்கும், நாக்கு சுனைக்கும். இந்த மாதிரி அதனுடைய இயல்பு தன்மை இருப்பதனால் பிரண்டையை நம்ம வந்து உணவில் வந்து அடிக்கடி சேர்த்துக்க மாட்டோம். ஆனால் இனிமே பிரண்டையை கண்டா விடாதீங்க. பிரண்டையை எப்படியாவது எந்த வகையிலையாவது கிடைக்கும் போதெல்லாம் நன்றாக சாப்பிடுங்கள். பிரண்டையில் பல நன்மைகள் உள்ளன. பிரண்டையை துவையல் அரைத்து சாப்பிடலாம். பிரண்டையை கொழும்பு வைத்து சாப்பிடலாம். பிரண்டையை சட்னி வைத்து சாப்பிடலாம். இல்லை பிரண்டையை அப்படிலாம் எனக்கு சாப்பிட தெரியாதான் தோசை பொடி கூட சேர்த்து அரைச்சி சாப்பிடுங்க. அதெல்லாம் வேற வேற ஒரு டிப்ஸ்ல நான் சொல்றேன் எப்படி செய்யணுங்கிறத. பிரண்டை சாப்பிடும்போது காரமும் புளியும் சற்று தூக்கலாக வைத்து சேர்த்து கொண்டால் பிரண்டையில் உள்ள நாக்கு சுனைக்கும் தன்மை பேய்விடு போய்விடும். இது மாதிரி பிரண்டையை வந்து நாம் உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்ள வேண்டும். வயதானவர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு உணவுப் பொருள் பிரண்டை தான். பிரண்டையை சாப்பிடும்போது அவர்களின் எலும்பு திடமாக இருக்கும். இதனால் பெரியவங்க கீழே விழுந்தா கூட தன்னால் எந்திரிச்சிருவாங்க. அதனால் பிரண்டையை கண்டா நீங்கள் எப்பொழுதுனாலும் அதை வந்து எந்த நேரத்துலனாலும் சமைச்சு சாப்பிட்ருங்க. பிரண்டையின் இலையை சுனைக்காது. அதனால் பிரண்டை இலையை கூட நீங்கள் என்ன செய்யலாம், வசைக்கு துவையல் அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். பிரண்டை வந்து நமக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடியது. ஆனால் கிராமங்களில் நல்லா கிடைக்கும். சிட்டியில் வந்து பிரண்டை தண்டை வந்து விற்கிறாங்க. அதை வாங்கி நீங்கள் எப்படியும் சமைச்சு சாப்பிடுங்க. இன்னொன்று பிரண்டை ஜூஸ் எடுத்து சாப்பிடலாம். அதுலேயும் நீங்கள் புளி கட்டாயம் சேர்த்துக்கணும். புளி சேர்க்கலைன்னா அதை சாப்பிடவே முடியாது. அதுக்காக நீங்கள் சாப்பிட முடியலையேங்கிறக்காக அதை அவாய்ட் பண்ணவும் கூடாது. பிரண்டை எப்போ கிடைச்சாலும் சரி, அந்த பிரண்டையை நீங்கள் எப்படியும் சமைச்சு சாப்பிட்டே ஆகணும். இப்போ கொரோனா நேரத்தில் வந்து டாக்டர்ஸ் கூட நிறைய பேஷண்ட் வந்து பார்க்கல. அந்த நேரத்தில் கூட எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பதி, அதுல வந்து ஒய்ஃப் வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா கீழே விழுந்துட்டாங்க. விழுந்து குறுக்கெலும்பு வந்து டேமேஜ் ஆயிருக்கு. அவங்க நாற்பது நாள் தொடர்ச்சியா இந்த வேலியில கிடைக்கக்கூடிய பிரண்டையை எடுத்து உணவாகவும் சாப்பிட்ருக்காங்க. தைலமா உடம்புக்கு வந்து மேல் தோல் மேல் பூசி நாற்பத்தெட்டு நாள் ரெஸ்ட்ல இருந்து அவங்க உடம்பு குணமாகி வந்திருக்காங்க. எனக்கு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சதுன்னா, நான் காசிக்கு போயிருக்கும்போது அந்த தம்பதியெல்லாம் நான் பார்த்தேன். அவங்க கொஞ்சம் காலை சரிச்சு சரிச்சு நடந்தாங்க. ஏன்க்கா இப்படி நடக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் போது அவங்க இந்த விவரம் சொன்னாங்க. எனக்கு இந்த மாதிரி உடம்பு பிரச்சனை இருந்தது, நான் இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தேன். ஃபுல் ரெஸ்ட், டாக்டர்லாம் வந்து பார்க்க மாட்டேன்ட்டாங்க, வைத்தியர் பார்க்க மாட்டேன்ட்டாங்க. நான் பிரண்டையை மட்டுமே நம்பி பிரண்டை கஞ்சி, பிரண்டை துவையல், பிரண்டை குழம்பு, பிரண்டை தைலம் இப்படியே தான் அவங்க வாழ்க்கையில எடுத்திருக்காங்க. எந்த டாக்டரோ வைத்தியரோ அவங்கள வந்து பார்க்க போகல. அவங்க அவங்க மாப்பிள்ளை தான் அவங்கள கவனிச்சிருக்காங்க. அந்த அளவு பிரண்டையை மட்டும் இறைவனை நம்பி பிரண்டையையும் நம்பி வாழ்ந்திருக்காங்க. நல்ல குணமா இருந்தாங்க. காசிக்கு வந்திருந்தாங்க இறை வழிபாட்டுக்கு. நான் அவங்கள கண்டு பேசினேன். அப்பந்தான் பிரண்டையோட தன்மைகள் வந்து எனக்கு நிறைய அதனோட நன்மைகள் தெரிஞ்சுது. அப்போ நான் வந்து எங்க அப்பா எனக்கு சின்ன வயசுல பிரண்டை குழம்பு வச்சு தந்ததை நான் சாப்பிட்ருக்கேன். கொஞ்சம் சொனச்சமா தான் இருக்கும், இருந்தாலும் அம்மா நல்லதுன்னு சொல்லி தந்ததுனால அந்த நேரம் சின்ன வயசுல சாப்பிட்ருக்கேன். துவையல் இப்ப வரைக்கும் நான் சேர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உம் துவையலுக்கும் பழையதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். நான் அதை பற்றி பேசியிருக்கேன் ஒரு காணொலியில. பழைய சோறும் தொட்டுக்கிறதுக்குள்ள ஊறுகாய் வகைகள், துவையல் வகைகளை பத்தி நான் பேசியிருக்கேன். அதனோட லிங்கை இதுல நான் கொடுக்குறேன், நீங்க பாத்துக்கங்க. சரி, நம்ம வந்து பிரண்டையின் நன்மைகளை பற்றியும் பிரண்டையின் இயற்கையான தன்மையை பற்றியும் நம்ம இப்போ தெரிந்து கொண்டோம். நீங்க வந்து எப்படியாவது பிரண்டை கிடைச்சதுன்னா உங்க வீட்டு தோட்டத்திலேயோ இல்லை மாடியில ஒரு தொட்டிலையோ நீங்க வச்சு கட்டாயம் வளர்த்துக்கங்க. சிறிதளவு வேணும், ஒரு கோழிக்கு அளவு ஆனாலும் நீங்க என்ன செய்யணும், துவையலாவோ குழம்பாவோ நீங்க என்ன எப்படியாவது பிரண்டையை நீங்க சேர்த்துக்கிட்டு வாங்க. அது ஒரு அருமருந்து. ஆஹ் அந்த நாங்க சின்ன வயசுலாம் இதெல்லாம் என்னன்னா இடுகாட்டுல, அதாவது சுடுகாடுன்னு சொல்லுவோம். அந்த சுடுகாட்டுல வந்து ஒரு ஒருத்தங்களை புதைச்சாங்கன்னா அவங்களுக்கு தலக்குமாட்டுல இந்த பிரண்டையை தான் நட்டு வச்சுட்டு போவாங்க. சுடுகாட்டுல தாராளமா கிடைக்கும் அந்த காலம். இப்போ வந்து வேலிகள்லாம் கிடையாதுங்கிறதுனால இப்போ இங்க கிடைக்கிறது அபூர்வமாயிட்டு இருந்தாலும் நீங்க யாருக்கிட்ட யாரு வீட்டுல இருந்தாலும் சரி, இல்ல வேலி ஓரங்கள்ல இருந்தாலும் சரி, காட்டுக்குள்ள இருந்தாலும் சரி, விட்டுறாதீங்க. பறிச்சுட்டு வந்து நல்லா டேஸ்டா துவையல் அரைச்சி குழம்பு வச்சு. சிவ சிவ திருச்சிற்றம்பலம். நாம் பிரண்டையின் பயனை பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். பிரண்டை காடு கரையில்.